நல்லா நீளமாக கரு கருன்னு அடர்த்தியாக வளரணுமா? அப்போ இதை ஃபாலோ பண்ணுங்கள். முடி அடர்த்தியாக நீளமாக வேணுன்றவங்களுக்கு தான் இன்றைக்கி நான் ஒரு ஹேர் ஆயில் ரெடி பண்ணியிருக்கேன். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் இங்கே எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த செம்பருத்தி, மருதாணி, அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை, செம்பருத்தி இலை இதெல்லாம் பறிச்சுட்டு வந்திருக்கேன். கருவேப்பிலையும் இது வந்து நாட்டு கருவேப்பிலை, வீட்டிலே மரம் வச்சு வளர்ப்பாங்களே அந்த கருவேப்பிலை வந்து ஒரு கொத்து ஒடிச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ இதெல்லாம் வச்சு வந்து நம்ம எண்ணெய் காய்ச்ச போகிறோம். செம்பருத்தி பூ வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் இல்லை நேற்று பூ வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சுருங்கி இருக்கும், அதையும் நம்ம எடுத்துக்கலாம், வேஸ்ட் பண்ண வேணாம். ஒரு ஏழு செம்பருத்தி பூ எடுத்திருக்கேன், ஒரு ஏழு எட்டு செம்பருத்தி இலை எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் வந்து மருதாணி தழை, ஒரு கொத்து வந்து முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். இது கூட வந்து இன்னொரு மூணு பொருள் சேர்க்க போகிறோம். அது எண்ணெய் காய்ச்சி சூடாகும் போது போட போகிறோம், அதை அப்போ பார்க்கலாம். இப்போ அதுக்கு முன்னாடி இப்போ வந்து நம்ம இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த முருங்கைக்கீரை வந்து அந்த கோம்பெல்லாம் எடுத்துகிட்டு கருவேப்பிலெல்லாம் உருவி அதில் அந்த டஸ்ட்டெல்லாம் எதுவும் இல்லாமல் பூச்சி ஏதாச்சும் இருக்குதான்னு பார்த்துட்டு சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதெல்லாம் வந்து ஒரு உரலில் போட்டு நல்லா இடித்து நசுக்கி வச்சுக்கலாம். இல்லை மிக்ஸி ஜாரில் கூட போட்டு ஒரு பல்ஸ் போட்டு எடுத்தாலும் சரி தான், நம்ம விருப்பம்தான், எப்படி வேணாலும் பண்ணலாம். நான் வந்து ஒரு சின்ன உரல் ஒன்று வச்சுருக்கேன், அந்த உரலில் வந்து போட்டு இடிக்க போகிறேன். மருதாணி, கருவேப்பிலை, செம்பருத்தி தழை, செம்பருத்தி பூ இதெல்லாம் போட்டு இடிக்க போகிறேன். நல்லா இதை போல் நசுக்கிக்கலாம். நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து தேங்காய் எண்ணெய் வந்து வீட்டிலே வந்து அரைச்சி ரெடி பண்ணது. தேங்காயெல்லாம் மேத்தில் காய போட்டு அதை சின்ன சின்னதாக கீற்று போட்டு மிஷினில் கொண்டு போய் சிக்கில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன்றே முக்கால் லிட்ரு எண்ணெய் இருக்குது. அதனால் நிறைய போட்டு நச்சா மொச்சான்னு போட்டு இந்த தழையெல்லாம் நிறையா போட்டு எல்லாம் இடத்த அடைச்சிக்கும், எண்ணெய் போய் அடைச்சிக்கும். அதனால் வந்து திட்டமாக கரெக்டான அளவோடு போடுறேன். எல்லாமே ஒரு ஒரு கைப்பிடி வர அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி நசுக்கி எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா தெளிஞ்சிருக்குது, கீழே வந்து அந்த வண்டெல்லாம் இருக்குது. இப்போ இதை வந்து நான் வந்து ஒரு இரும்பு வாணலில் வந்து காய்ச்ச போகிறேன் தேங்காய் எண்ணெயை. வாணலை நல்லா கழுவிட்டு அடுப்பில் வச்சு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாகணும். சூடானதுக்கப்புறமா அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இடித்து வச்சுருக்க தழையெல்லாம் அதில் சேர்த்துக்கலாம். இந்த அடி வண்டல்லாம் நல்லா இந்த மாதிரி ஒரு ஃபில்ட்ரு வச்சு டீ வடிகட்டி வச்சு நான் வடிகட்டிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானோடனே கை வச்சு ஹீட் வந்து பாருங்கள், சூடாகி நமக்கே தெரியும், ஒரு மாதிரி ஆவி பறக்கும். அப்போ வந்து அடுப்பு வந்து நம்ம ஸ்லோ பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கிறேன். மூணு பொருள் இன்னொரு மூணு பொருள் சேர்க்கணும்னு சொன்னேன்ல, அது வந்து ஃபஸ்ட்டு வெந்தயம் சேர்த்தேன். அடுத்து வந்து கருஞ்சீரகம் சேர்த்துருக்கேன். இந்த கருஞ்சீரகம் வந்து நல்லா முடி வந்து நல்லா கருமையாக நீளமாக அடர்த்தியாக வளர்த்துக்கிறது உதவி செய்யும்.
அடுத்தது வந்து நம்ம இடித்து வச்சுருக்க செம்பருத்தி பூ, செம்பருத்தி தழை, மருதாணை, முருங்கைக்கீரை, கருவேப்பிலை இதெல்லாம் நசுக்கி வச்சுருக்கோம், சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை வந்து நம்ம வயிற்றுக்கு உள்ளுக்கும் சாப்பிட்றதும் சரி, இந்தமாரி வந்து வெளிப்புறமாக நம்ம வந்து இதை வந்து நல்லா இதை நல்லா இடித்து தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சி தடவுனா இதில் இருக்க இந்த அயன்லாம் வந்து நம்ம தேங்காய் எண்ணெயில் வந்து நம்ம தடவும் போது முடியெல்லாம் நல்லா இன்னும் அடர்த்தியாக நீளமாக வளர செய்யும். இப்போ நீங்கள் வந்து இந்த வீடியோ ஃபஸ்ட்டில் பார்த்துருப்பீங்களா, அது வந்து என்னோடய முடி தான். என் பொண்ணுக்கும் இதோட இன்னும் நல்லா அடர்த்தியாக நீளமாக கருமையாக இருக்கும். இப்போ இந்த தழையெல்லாம் இடித்து நம்ம சேர்த்தாச்சு. இது வந்து அந்த சலசலப்புலாம் வந்து குறையணும். அந்த பபுள்ஸ்லாம் குறைஞ்சிட்டு அதில் இருக்க அந்த ஈரெல்லாம் நல்லா சலசலப்புலாம் அடங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மூணாவது பொருள் வந்து போட போகிறோம். இது பேர் வந்து வேம்பாலம்பட்டை. இது வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஒரு ஐம்பது ரூபாய்க்கு கொடுங்கன்னு கேட்டால் கொடுப்பாங்க. இதை வந்து நான் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். வேம்பாலம்பட்டை போட்டால் முடி கொட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. முடி கொட்டுதுன்னா அவங்களுக்கு வந்து உடம்புல வந்து ஊட்டச்சத்து குறைபாடு இருக்குதுன்னு அர்த்தம். நல்ல சத்து இல்லாதனால தான் முடி கொட்டுது. வேம்பாலம் பட்டை போடுறதுனால முடியெல்லாம் கொட்டாது. இப்போ நாங்கள் இதெல்லாம் போட்டு தான் ரெகுலராக யூஸ் பண்ணுறோம். நான் வந்து ஏற்கனவே ஒரு தேங்காய் எண்ணெய் டப்பா வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதில் எண்ணெய் காலி ஆகிடுச்சி. அதில் வேம்பாலம்பட்டை, வெட்டி வேர், வெந்தயம், கருஞ்சீரகம் எல்லாமே போட்டு ஒரு டப்பா ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இந்த எண்ணெய் வந்து ஒரு ஓரமாக வச்சுருவோம். எண்ணெய் நல்லா ஆறுனதுக்கப்புறமா இது வந்து கண்ணாடி பாட்டிலில் வந்து ஊற்றி மாற்றிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் போட்டு மீதி எடுத்து வச்சுட்டு வேம்பாலம்பட்டை அடுத்த தடவை எண்ணெய் காய்ச்சிறப்ப தேவைப்படும். ஐம்பது ரூபாய்க்கு நூறுரூவாய்க்கு வாங்கினாலே போதும். நம்ம ரொம்ப நாள் வரைக்கும் வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து அந்த டீ ஃபில்ட்ரு வச்சு வடிகட்டிக்கிறேன். தழையெல்லாம் வடிகட்டிட்டு இதை வந்து நீங்கள் வந்து ரொம்ப மைய சாந்து மாரி அரைச்சிங்கன்னா அடை மாரி ஆகிடும். அப்புறம் எண்ணெயெல்லாம் நிறைய குடிச்சிடும். இந்தமாரி நீங்கள் வந்து ஒன்றும் பாதியுமாக இடித்து போடும்போது அதில் இருக்க சாறுலாம் இற இறங்கிட்டு அந்த எண்ணெய் இலையெல்லாம் வந்து முறிஞ்ச மாதிரி மொட மொடப்பாயிடும். அதை வந்து நம்ம அதுக்கப்புறம் தலையில் தேய்ச்சிட்டு தலை குளிச்சிடலாம். அதையும் வேஸ்ட் பண்ண வேணாம். இந்த பாட்டில் வந்து தேன் பாட்டில், தேன் வாங்கி வச்சுருந்தோம். தேன் காலியானோடனே இதை கழுவி காய வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றி வச்சாச்சு. இன்னொரு வந்து ஒரு அரை லிட்டர் பாட்டில் ஒன்று, அது வந்து ரெகுலராக நாங்கள் வீட்டுக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இதுதான் அந்த டப்பா. இதில் வந்து வெட்டி வேர், வெந்தயம், கருஞ்சீரகம் எல்லாமே போட்டு வச்சுருக்கோம். இந்த எண்ணெயை வடிகட்டிட்டு இது இல்லாமல் ஒரு குட்டி டீ கிளாஸில் வேறு ஒரு அதில் ஒரு நூறு நூற்றி ஐம்பது எண்ணெய் கிட்டே இருக்கும். வேறு பாட்டில் இல்லை, அதனால் வந்து ரெண்டு பாட்டில் ஊற்றி வச்சு. சரி, அவ்வளோதான். இது வந்து தேங்காய் எண்ணெய் வந்து வீட்டில் வந்து சுலபமாக காய்ச்சலாம். இது வந்து ரொம்ப அதிகமாக காசு கொடுத்து வாங்க வேண்டிய பொருள்லாம் எதுவுமே இல்லை. எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிறது தான். வெந்தயம் கிடைக்கும். கருஞ்சீரகமும் வேம்பாலம்பட்டை மட்டும் நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கிங்க. நம்ம வீட்டை சுற்றி இருக்கிற செம்பருத்தி பூ, செம்பருத்தி தே இலை, மருதாணை, அதுக்கப்புறம் வந்து முருங்கைக்கீரை, இதை கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து போடலாம். இதில் இன்னும் கூட சேர்க்கலாம். கத்தாழை சேர்க்கலாம், சின்ன வெங்காயம் போடலாம், நெல்லிக்காய் போடலாம். எல்லாம் நம்ம விருப்பம்தான். போட்டால் முடி நல்லாவா வளரும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை.